O T P nought nought seven. ஒரு தடவை பாத்தீங்கன்னா ஓராயிரம் தடவை பாப்பீங்க.
நம்ம தூங்கா நகர் Madurai க்குனே ஒரு பேர் இருக்குங்க. எப்பவுமே பரபரப்பா இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல தீபாவளி திருநாள் அதுமா புதுசா ஆடை வாங்கி குவிந்த மக்கள் ஒருபுறம் இருந்தாலும் தீபாவளி அன்னைக்கு ஆனந்தமா அவங்க குடும்பத்தோட பட்டாசை கொளுத்தி கொண்டாடி முடிச்சாச்சு. ஆனா தேங்கி அந்த குப்பையெல்லாம் அகற்றினது யாருன்னு தெரியுமா? எவ்வளவு அகற்றுனாங்கன்னு தெரியுமா? கேள்விப்பட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அட ஆமாங்க, நூறு வார்டுகளை கொண்ட நம்ம Madurai மாநகராட்சி பகுதியில அஞ்சு மண்டலங்களாக பிரிச்சு கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தெட்டு வாகனங்கள் மூலமா மாநகராட்சி பணியாளர்களை கொண்டு தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, அடுத்த ரெண்டு நாளும் சேர்த்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு டன் குப்பைகளை நாலாயிரத்தி ஐம்பத்தோரு மாநகராட்சி பணியாளர்களை கொண்டு நம்ம corporation காரங்க அகற்றியிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம யானை மலை ஒசரத்துக்கு இருக்கும்னா பாருங்களேன். சேகரிக்கப்பட்ட அந்த குப்பையிலெல்லாம் அவனியாபுரம் பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம வெள்ளைக்கல் பகுதி கொண்டு போய் உரம் தயாரிக்கிறதுக்கு கொண்டு சென்றிருக்காங்க.
தீபாவளி முடிஞ்சாலும் நாங்கள் வேலைக்கு வர்றோம் சார். நாங்கள் வந்து அதிக குப்பை கிடக்கிறதுனால நாங்கள் குப்பை அள்ளுறோம். அள்ளையில பீங்கான் கிடக்கு, எல்லாமே கிடக்கு, கையை கீக்குது எல்லாமே. அதனால எங்கள் தொண்டை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
இது ஜனங்கள் அதிகமாகிறதுனால குப்பைகள் அதிகமாக வரதான் செய்யும். அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம தொண்டு வேலை வந்து செய்யக்கூடிய வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம்.
ஹெவியான குப்பையா கிடக்குது, அள்ள முடியல. ஆளுகளை வச்சு தான் அள்ளிட்டு இருக்கோம். இருந்தாலும் ரெண்டு நாள் நாங்க கஷ்டப்படுவோம்.
தூங்கா நகர் Madurai யில் தேங்கிய குப்பைகளை அகற்றிய தூய்மை தேவதைகள்.